Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
Perambur ஆர்ம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு பெயர் வந்துட்டு பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆரம்ப அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரங்கநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு வந்து மிகவும் நெருக்கமாக இருந்த ஒரு ஆள். சாதி ரீதியான எந்த ஒரு அணுகுமுறையும் இப்பெல்லாம் இருந்தது கிடையாது. இன்னைக்கு வரையுமே வந்து பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தாலும் கூட எல்லாரு கூடயுமே பழகக்கூடிய ஒரு மனிதர் தான். குயிக்கா எங்கே செவுரு விளம்பரம் எழுதினாலும் பூவை மூர்த்தியார் ஆர்ம்ஸ்ட்ராங், கே ஆர்ம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு பெயர் சென்னை முழுவதுமே பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்படின்னும் பொழுது இவருடைய அரசியல் வளர்ச்சி அந்த காலகட்டத்தில் தான் வருது. ரெண்டாயிரத்துல சட்டக்கல்லூரியில் ஒரு சண்டை ஒன்று நடந்தது. அதில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய பெயரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, போடுறாங்க. இருபத்தி ஒரு பேர், அதில் வந்து இருபத்தி ஒரு பேர் குற்றம் சாட்டப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார்கள். அவங்க இருபத்தோரு பேரில் விடுதலை செய்யப்பட்டு இருபத்தோரு பேரில் இவருடைய பேர் இருந்துச்சு. அவருடைய குடும்பம் பெரிய குடும்பம்.
ஓ
நம்ம நினைக்கிற மாதிரி ஆர்ம்ஸ்ட்ராங் இருக்கார் அவ்வளோதான் அப்படின்றது கிடையாது. அவருக்கு பிறகு அவர் அண்ணன் மகள் நின்றுருக்காங்க. அவங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, ஃபேமிலி ட்ரீயே பெரிய ட்ரீ.
ஓகே.
அப்படின்னும் போது அவர் அந்த தேர்தலை முடித்த பிறகு அப்படியே ஒவ்வொரு விஷயமா அரசியலில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பகுஜன் சமாஜ் கட்சியில் வந்து தன்னை இணைத்துக் கொள்கிறார். ஒன்று நி நிராயுத பாணியாக இன்னைக்கு வீட்டு இல்லாமல் இருக்காங்க. கேட்டால் உங்களுடைய பெயரை பயன்படுத்தி இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே ஒருத்தர் கூப்பிட்டு என்ன சொன்னார், அந்த பாட்டிக்கியோடைய ப்ராப்பர்ட்டி எவ்வளோ, அதோட வந்து ஒரு ஒரு கிரவுண்ட் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு இடத்த கொடுத்து அந்த பாட்டிக்கு இடத்த வாங்கி கொடுத்தோம். எந்த ஃபீஸும் அவர் வாங்கலை. ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஆறு வருஷம் எட்டு வருஷம் இருக்கும். அப்போ தான் கல்யாணம் பண்ணார். ஐம்பது வயது ஐம்பத்தி ஒரு வயது இருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு. லேட்டாக தான் மேரேஜ் பண்ணார். ஏன்னா தொடர்ச்சியாக களப்பணி, எந்த ஒரு விஷயம்னாலும் போல்டாக டெசிஷன் எடுக்கிறது. இன்னைக்கு நிறைய தலைவர்கள் இருந்தாலும் கூட அவரை சார்ந்து இருக்கிற தம்பிகளாக இருக்கட்டும், அவர் சார்ந்த கட்சிக்காரர்களாக இருக்கட்டும், பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வாங்க கண்மூடித்தனமாக.
ஓ
காங்கிரஸ் ஜனநாயக பேரவையிலிருந்து திமுகவுக்கு வந்த ரங்கநாதன் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்தார்.
ரங்கநாதன் எம்எல்ஏ
பெரம்பூர் பகுதியே வந்து இவங்களுடைய கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு.
அவர் என்ன ஒரு கொன்று வேணும் மிரட்டினாரு, அதன் காரணமாக தான் ஆற்காடு சுரேஷ் பிறந்தநாள் அன்னைக்கு நாங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொன்னோம் அப்படிங்கிற மாதிரி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக செய்திகள்லாம் வந்திருக்கே சார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு த்ரெட் இருப்பதாக போலீஸ் உளவுத்துறை சொல்லியிருப்பதாக தகவல். அப்படி இருக்கும்போது போலீஸே அவருக்கு பாதுகாப்பு கொடுத்திருக்கலாமே சார். தமிழின் மிக முக்கியமான செய்திகளையும் அரசியல் நிகழ்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் செய்வதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சார்லஸ் வெற்றிவேந்தன் வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் சார்.
தமிழ்நாட்டையே உலுக்கக்கூடிய ஒரு கொலை சம்பவம் சென்னையில் நடந்திருக்கு. தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் திருமிகு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு மிக கடுமையான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. அந்த படுகொலைக்கு என்ன காரணம், குறிப்பாக யார் இந்த ஆம்ஸ்ட்ராங், அவருடைய அரசியலில் என்ன மாதிரியான பணிகள் பண்ணியிருக்காரு, அந்த பின்புலம், அதே போல இந்த கொலைக்கான காரணங்களை எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
மாலை சரியாக வந்து ஒரு ஆறு முப்பது அந்த டைம் நினைக்கிறேன், சிக்ஸ் தேர்ட்டி போல் செம்பியத்தில் அவர் புதிதாக ஒரு வீடு கட்டிட்டு இருக்கார். அந்த வீட்டின் அருகே அவர் வந்து அவருடைய கட்சி நிர்வாகிகள் கூட பேசிகிட்டு இருக்கும்பொழுது அடையாளம் தெரியாத ஒரு டீம், அந்த ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ரெண்டு மூணு பேர் இருந்திருக்காங்க போல, யூனிஃபார்மில் போட்டிருக்காங்க. யூனிஃபார்ம் போட்டிருந்து அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இது கிளியர் ஸ்கெட்சு, அது அங்கே லோக்கலில் யாரோ ஒருத்தவங்க வேலை பார்த்தா தான் அந்த மாதிரி ரூட்டெல்லாம் கொடுக்க முடியும். அப்படி ஒரு ஸ்கெட்ச் ஒன்று போட்டிருக்காங்க. போட்டுட்டு எப்பயுமே வந்து அவர் என்ன கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் அப்படி சொல்கிறாங்க, அவர் எப்பயுமே பாதுகாப்போடு இருப்பார். பட் ஆனால் கரெக்டாக அவர் எந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கார், எந்த டைமில் வந்துட்டு அவர் அட்டாக் பண்ணால் ச திருப்பி அட்டாக் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போய் என்ன பண்ணுறாங்க, பிளான் பண்ணி அந்த படுகொலை வந்து ஒரு டீம் இறங்கி பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஆறு பேர்னாங்க, முதல் வந்துட்டு ஆறு பேர்னாங்க. அதுக்கப்புறம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸ் வெளியாகும் போது பத்து பேருன்றாங்க. ஏன்னா நாலு டூ வீலர் கிட்ட போகுது, நாலஞ்சு டூ வீலர் கிட்ட போகுது.
ம்.
ஒரு மூணு பேர் ஃபஸ்ட்டு ஓடி போயிடுறாங்க. அடுத்து ஒருத்தர் கத்தி எடுத்துகிட்டு ஓடுறாரு, திருப்பி ஒரு மூணு டூ வீலர் வருது அப்படின்னு கணக்கு போட்டு பார்க்கும்போது மூணு ரெண்டு ஆறு, அங்கே ஒரு மூணு ஒம்பது, பத்து பேர்கிட்ட அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மாதிரி தெரியுது.
ஓகே.
ஆஸ் பர் போலீஸ் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அஸ்ரா கார்க் அவர்களும் வந்து என்ன பண்ணுறாருன்னா, நாங்கள் வந்து செக்யூர் பண்ணிட்டோம், வித்தின் ஃபோர் ஹவர்ஸில் எட்டு பேரை நாங்கள் வந்து செக்யூர் பண்ணியிருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்.
ஆமாம்.
இவர் குறிப்பாக பொதுவாக இவருடைய ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழுகளில் தான் இவங்க வந்து பயங்கர ஃபேமஸ் ஆகிறாங்க.
ம்.
பெரம்பூர் பகுதியில் பெரம்பூர் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு பேர் வந்துட்டு பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆரம்ப அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ரங்கநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், வில்லிவாக்கம் சட்டமன்ற உறுப்பினர், அவருக்கு வந்து மிகவும் நெருக்கமாக இருந்த ஒரு ஆள். அவருக்கு அவர் வந்து திமுகவுக்கு வருவதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஜனநாயக பேரவைன்னு சொல்லிட்டு ப சிதம்பரத்தினுடைய அணியில் இருந்தார் ரங்கநாதன் எம்எல்ஏ.
ஆமாம்.
அந்த ரங்கநாதன் எம்எல்ஏனுடைய கூடவே அசோசியேட்டாகவே இவர் வந்து பயணித்தார். அவருக்கான அந்த ரியல் எஸ்டேட் வியூகங்கள் அமைத்து கொடுப்பது, தொழில் ரீதியாக அவங்க கூட வந்து அவர் கூட அவர் பழக்க வழக்கம் வந்து ரொம்ப க்ளோஸ் ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய ரியல் எஸ்டேட் விஷயங்கள் எல்லாமே நிறைய பண்ணாங்க. அந்த பக்கம் முறை பகுதியில் வந்து ஒரு ஒரு பெரிய வாஸ்ட் ஏரியா ஒன்று எடுத்து அதை பிரித்து, ஆமாம், ஆவடி முறையில் அது ரியல் எஸ்டேட் பண்ணாங்க.
ஆவடி முறையா சார்?
அது எல்லாருக்குமே தெரியும், ஊரறிந்த விஷயம் அது. அப்போ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டு இந்த காலகட்டங்களில் இந்த பெரம்பூர் பகுதியில் வந்துட்டு மக்கள் மத்தியில் சமூக சேவை செய்வதாக இருந்தாலும் சரி, அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதில் தலையிட்டு கொண்டிருந்தார். அவர் வந்து பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு சினிமா நடிகர் மாதிரியே இருப்பார். இப்போ வந்து கொஞ்சம் குண்டாயிட்டார். பட் ஆனால் அப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆள் ரொம்ப நீட்டாக இருப்பார். ஏன்னா நேரடியாக நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டுலேயே நான் அவரை சந்தித்து இருக்கிறேன். அவங்க வீட்லேயே நம்ம சந்திச்சிருக்கோம். அப்போ அங்கே நண்பர் நண்பர் ஒருத்தர் பத்திரிகையாளர் இருந்தால், நாங்கள் லயோலா கல்லூரியில் படிக்கின்ற பொழுது ஒரு விஷயம் சம்மந்தமாக என்ன அவர் அங்கே கூப்பிட்டு போகிறாரு. அப்போ நம்ம அவர் வீட்டில் சந்திக்கிறோம். அப்போ வந்து ஆள் ரொம்ப நீட்டாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனாலிட்டியான ஒரு மனிதராக அவர் அப்போ, ஆமாம், நீட்டாக இருக்கக்கூடிய ஆள்.
ஆமாம். Clean shave, white and white.
அப்போ வந்து என்ன கேட்டால், அப்போ அந்த அரசியல் களத்தில் வந்து அவர் இல்லை. அப்போ வந்து புரட்சி பாரதம் கட்சியினுடைய நிறுவனர் வந்துட்டு டாக்டர் பூவை மூர்த்தியார் வந்து அப்போ உயிரோடு இருக்கார்.
ம்.
அவருடைய அவருடைய நம்பிக்கைக்குரியவராக அவருடைய தளபதிகளில் ஒருவராக, ஏன்னா பூவை இன்னைக்கு நிறைய அரசியல்வாதிகள் நம்ம சொல்கிறோம், சாதி அரசியல்வாதிகள் அப்படின்னு முத்திரை குத்திடுறோம்.
ஓகே. ம்
ஆனால் அன்னைக்கு அந்த காலகட்டத்தில், அதாவது நைன்டீன் எயிட்டி ஃபோரில் வந்து அம்பேத்கர் பீப்புள் லிபரேஷன் ஃப்ராண்ட்னு ஒரு அமைப்பை ஆரம்பிக்கிறாங்க. அது அம்பேத்கர் பீப்புள் ம மக்கள் முன்னணின்ற மாதிரி ஒரு அமைப்பு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த அமைப்பை அவர் நிறுவி கொண்டு போய்கிட்டு இருக்காரு. நிறைய விஷயங்கள்ல, அதாவது இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் நம்ம சொல்ல கேட்டிருக்கோம். அதாவது வந்து சாதி பார்த்து யாருக்கிட்டையும் அவங்கெல்லாம் பழகலை, அப்படியே ரொம்ப ரொம்ப சோஷியலாக எல்லாரோடமே பயணிக்கக்கூடிய ஒரு டீமாக தான் இருந்தாங்க. அவர் மீது அட்ராக்ட் ஆகி இவர் என்ன பண்ணாரு கேட்டால் அவருடைய ஃபாலோவராக மாறுறார். ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து பூவை மூர்த்தியாருடைய அடுத்த கட்ட தளபதிகளில் அவர் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல இருந்தார்.
ம்
அதே நேரத்துக்கு அவர் அவர் சொல்லுகிற கூட்டத்திற்கு போய் கலந்துக்கிறது, அப்படி ஒரு செயல்பாடுகள் ninety six ninety seven ninety eight அந்த காலகட்டத்தில் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. அப்போ அவர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லாரோட மக்களோடையும் பழகுற மாதிரியே இவரும் அனைத்து மக்களோடும் பழகக்கூடிய ஒரு ஆள். சாதி ரீதியான எந்த ஒரு அணுகுமுறையும் அப்பெல்லாம் இருந்தது கிடையாது. இன்னைக்கு வரையுமே வந்து பிஎஸ்பி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்தாலும் கூட எல்லாரு கூடயுமே பழகக்கூடிய ஒரு மனிதர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தெட்டுக்கு பிறகு இவங்களுடைய பேர் பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு அந்த காலகட்டத்திலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர பீக்கா எங்கே சவுறு விளம்பரம் எழுதினாலும் பூவை மூர்த்தியார் ஆம்ஸ்ட்ராங் கே ஆம்ஸ்ட்ராங் அப்படின்ற ஒரு பெயர் சென்னை முழுவதுமே பரவ ஆரம்பிச்சிச்சு.
ஓகே
அப்படின்னும் பொழுது இவருடைய அரசியல் வளர்ச்சி அந்த காலகட்டத்தில் தான் வருது. ரெண்டாயிரத்தில் அந்த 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 ரெண்டாயிரம் ஸ்டேஜில் அப்படி வருகின்ற பொழுது தொழில் ரீதியாகவும் இவருக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. ரியல் எஸ்டேட் மேட்டர் அது இதெல்லாம் வந்து இவங்க பார்த்துட்டு தான் இருந்தாங்க, அதில் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் வாக்கில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா மூர்த்தியார் இறந்து போகிறார்.
ஓகே
பூவை டாக்டர் பூவை மூர்த்தியார் திடீர்னு மாரடைப்பால் அவர் இறந்து போகிறார்.
ம்
இறந்து போன பிறகு வெகுஜனமாக, ஏன்னா அது ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ஏபிஎல் ஆஃப் உருவாக்கப்பட்டு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டுலேயே தான் வந்து என்ன பண்ணுறாங்க கேட்டால் கட்சியாக கன்வெர்ட் பண்ணுறாங்க, புரட்சி பாரதமாக மாற்றுறாங்க.
ம் ஓகே. பாரதம்.
மாற்றும் பொழுது அப்போ எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, இவரும் என்ன நினச்சாருன்னா அடுத்த மாநில தலைவராக நம்ம இருப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு கணிப்பு எல்லாருக்குமே ஒரு இது இருக்கும் இல்லையா?
ஏன்னா அவர் இருக்கும்போதே தளபதியா இருந்திருக்காரு.
ஏன்னா ஆமாம், தளபதியாக இருந்தார், அவருடைய சொல்லுக்கு இவர் கட்டுப்படக்கூடிய ஆள். அப்படி வந்து ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் பயங்கரமாக இருந்துச்சு.
ஓகே.
ஆனால் கட்சியினுடைய கட்டமைப்புன்றது வேற இல்லை. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு கேட்டிங்கன்னா அவருடைய சகோதரரையே என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டு வந்து இப்போ தலைவராக்குறாங்க.
சகோதரர்
தலைவராக்கி அவரும் இரண்டு முறை, இப்போ இரண்டாவது முறை வந்துட்டு கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார்.
எம்எல்ஏவா இருக்காங்க.
அதே போல் முன்னாடி அரக்கோணம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். கட்சி தமிழ்நாடு முழுவதும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த காலகட்டத்தில் இவர் என்ன முடிவு எடுத்தார்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு அந்த காலகட்டத்தில் நம்ம தனியாக வந்து என்ன பண்ணலான்னு கேட்டால், ஒரு அவர் பேசிக்கலாக அப்போ அட்வொகேட்டாக படிச்சுக்கிட்டு இருக்காரு. அட்வொகேட்டை முடித்த உடனே ஒரு அட்வொகேட் அசோசியேஷன் மாதிரி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி நிறைய இளைஞர்களுக்கு இப்போ என்ன கேட்டால் நிறைய பேர் படிக்கிறதுக்கெலாம் அவர் உதவி பண்ணியிருக்காரு. அதில் மாற்று கருத்து கிடையாது. நிறைய சட்ட பேர் இன்றைக்கி சென்னை ஒரு உயர்நீதிமன்றமாக இருக்கட்டும், ஒரு நாற்பது பேரில் இருபது பேர், ஐம்பது பேரில் ஒரு இருபது பேர் வந்து இவரோட பயணிக்கக்கூடிய ஆட்களாக தான் இருப்பாங்க.
ஓகே
அப்படி வந்து ஒரு நல்ல ஒரு நெட்வொர்க் உருவாக்கிட்டார். ஏற்கனவே சட்டக்கல்லூரியில் ஒரு சண்டை ஒன்று நடந்தது. அதில் கூட பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய பெயரை வந்து என்ன பண்ணிட்டாங்க, போடுறாங்க. இருபத்தி ஒரு பேர், அதில் வந்து இருபத்தி ஒரு பேர் குற்றம் சாட்டப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார்கள். அவங்க இருபத்தோரு பேரில் விடுதலை செய்யப்பட்டு இருபத்தோரு பேரில் இவருடைய பேர் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இருபது பேருக்கு வந்து மூன்று ஆண்டு சிறை தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு அந்த வழக்கில், சட்டக்கல்லூரி சண்டையில். அப்படி இவருடைய பெயர் வெளியில் வர ஆரம்பிக்குது.
ஓகே
ஓய் மூர்த்தியார் அவர்கள் இரண்டாயிரத்தி இரண்டில் வந்து அவர் மாரடைப்பால் இறந்து போகிறார். இறந்து போன பிறகு அந்த தலைவர் பதவி வரவுன்ட்டு இவருடைய ஆதரவு நினைக்கிறாங்க. ஆனால் அது வந்து கட்சின்னு ஒரு கட்டமைப்பு இருக்கும் இல்லையா, அதில் ஒரு செயற்குழு பொதுக்குழு அப்படின்னு இருக்கும்போது அவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஜெகன்மூர்த்தியார் அவர்களை வந்து என்ன பண்ணுறாங்க, தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க.
தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க.
இன்று வரையும் அவர் தலை தலைவராக இருக்கார். அப்போ இன்பிட்வீன் இந்த கேப்பில் இவர் என்ன பண்ணாருன்னா, சரி நம்ம போய் எங்கே போய் அங்கே அவருக்கு கீழே நம்ம பயணித்தோம், இவர் கீழே பயணிக்கணுமா என்னென்னு அவர் முடிவு பண்ணாரா தெரில. அவர் ஒரு என்ன பண்ணுறார், ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. பகுஜன் சமாஜ் கட்சியில் தன்னை இணைக்கிறார். போயிட்டு நான் பகுஜன் சமாஜ் கட்சியில் சேர்ந்துடுறேங்க அப்படின்ற மாதிரி போய் சேர்றாரு. பகுஜன் கமா சமாஜ் கட்சியில் போய் சேர்ந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடியே ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் நிற்கிறாரு. டூ தௌசண்ட் சிக்ஸில் ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன் நிற்கும்போது சுயேட்சையாக சென்னை மாநகராட்சியில் முதல் முதல்ல சுயேட்சையாக ஜெயிக்கிறக்கூடிய ஒரு கேண்டிடேட்.
சுயேட்சையா ஜெயிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஏற்கனவே நிறைய பேர் இருந்திருக்காங்க, பட் இவர் முதல் முறையாக நின்று யானை சின்னத்தில் நின்று வெற்றி பெற கூட நிறைய இளைஞர் பட்டாளம்.
அதுவும் யானை சின்னத்துல ஜெயிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இவருடைய ஸ்ட்ரென்த் என்ன கேட்டால் இளைஞர் பட்டாளம். கூட்டம் எங்கே போனாலும் கூட்டம், இளைஞர்கள் கூட்டம் வந்துருச்சு. ஆளும் ஃபாஸ்டான ஆள். அந்த டைமில் அவருடைய குடும்பம் பெரிய குடும்பம்.
ஓ
நம்ம நினைக்கிற மாதிரி ஆம்ஸ்ட்ராங் இருக்கார் அவ்வளோதான் அப்படின்றது கிடையாது. அவருக்கு பிறகு அவர் அண்ணன் மகள் நின்றுருக்காங்க. அவங்க ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, ஃபேமிலி ட்ரீயே பெரிய ட்ரீ அப்படின்னும் போது அவர் அந்த தேர்தலை முடித்த பிறகு அப்படியே ஒவ்வொரு விஷயமா அரசியலில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பகுஜன் சமாஜ் கட்சியில் வந்து தன்னை இணைத்துக் கொள்கிறார்.
ஓகே
அந்த கவுன்சிலர் ஆனார். அதுக்கப்புறம் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி இருக்கிறாரு. என்ன சொன்னால் அவர் என்ன பண்ணாருக்கிட்டா கண்டினியூஸாக சோஷியல் சர்வீஸ் இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போ பகுஜன் சமாஜ் கட்சியில் அவர் இணைந்திருந்தாலும் பல்வேறு தலைவர்களோடு நேரடி தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு ஆள். அவர் வந்து தொழில் ரீதியாக பார்க்கும்போது ரியல் எஸ்டேட் தான் அவங்களுக்கு வந்து பேக்கப்.
ஓகே
நிறைய ரியல் எஸ்டேட் விஷயங்கள் வந்து செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே போட்டிட்டார். கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நம்ம இன்றைக்கி இருக்க முதல்வருக்கு அப்போ நிற்கிறாரு. அவருக்கு எதிராக அதிமுக கேண்டிடேட்டு இவரு நினைக்கிறார், நம்ம சைதை துரைசாமி யாரோ நிற்கிறாங்க. சைதை துரைசாமி என்ஆர் தனபாலனோ ரெண்டு பேர் யாரோ ஒருத்தர், அவங்க கூட இவரும் போட்டி போடுறாரு.
ஓகே
அப்போ வந்து தேர்தல் களத்திலையும் அவர் நிற்கிறாரு. தொடர்ச்சியாக இந்த பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி வந்துட்டு அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் ஆட்கள் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அவரது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தலைவரான பிறகு பகுஜன் சமாஜ் கட்சியோட ஒரு ஸ்பெஷல் சொல்கிறார். ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் இது பேஸ் கன்சிராம் அவர்கள் ஆரம்பித்த ஒரு அமைப்பு, அதே கட்சி.
கட்சி
அதுக்கப்புறம் வந்து மாயாவதி வந்தாங்க. மாயாவதி வந்து மூன்று நான்கு முறை வந்து முதல்வராக இருந்தவங்க அவங்க அங்கே. அந்த கட்சியில் தான் பார்த்தீங்கன்னா பிராமின்ஸ்க்கு வந்து நிறைய பேருக்கு சீட்டு கொடுத்தது.
ஆமா,
இந்தியாவிலே எத்தனையோ கட்சிகள் இருந்தாலும் ஒரு தலித் பார்ட்டியாக உருவாக்கப்பட்டு அந்த அரசியல் கட்சியில வந்து பிராமணர்களுக்கு இடம் கொடுக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சின்னு ஒரு பேர் இருக்கு. ஆனால் இன்னைக்கு ஆமா இன்னைக்கு அவங்களுடைய அவங்களுடைய ஸ்டாண்டு வேற மாதிரி போகும்போது அவங்க என்ன பண்ணாங்க கேட்டா, இன்னைக்கு இந்த பாராளுமன்றத்தில் அனைத்து தொகுதியிலும் போட்டிட்டாங்க, இங்கேயும் போட்டிடுறாங்க, இந்தியா முழுவதும் போட்டியிடக்கூடிய ஒரு ஆமாம்.
பகுஜன் சமாஜ் பார்ட்டி. ஆமா, போட்டி போட்டாங்க. ஒரு கட்டமைப்புள்ள கட்சி தான்,
இப்போ இப்போ ஓட்டு ஓட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்துலேயோ ஃபிஃப்த்லேயோ இருக்காங்க. அதாவது ஒரு காலத்தில் வந்து இப்போ டாப் த்ரீல இருந்த கட்சி. அப்படி இருக்க ஒரு கட்சியில் அந்த கட்சியோட பேஸே இல்லாமல் இருந்தபோது இவர் எல்லா இடங்களிலும் கொண்டு போகிறார். நாற்பது பாராளுமன்ற தொகுதியை இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியை அங்கே நின்னாங்க. அதே போல் இப்படி கட்சி கட்டமைப்புகள் வேலைகள் நடந்துகிட்டு இருந்தாலும் அவருடைய பிஸ்னஸ், அவருடைய பின்புலம் அப்படின்னு போகும்பொழுதுன்னு கேட்டால் அங்கொன்றுமா முதல்ல ஆரம்பத்தில் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஒரு சில வழக்குகள்லாம் கூட அவர் மேலே பதியப்பட்டதாக சொல்கிறாங்க, பதியப்பட்டிருந்திருக்கு. அந்த பகையினால இவருக்கு பகை இருந்திருக்கிறதான்றது தெரியல. ஆனால் ஒரு மாநில தலைவர்னும் பொழுது எப்பயுமே வந்து நீதிமன்றத்தில் அணுகி போலீஸ் பாதுகாப்பு பெற்றிருக்கலாம். ஏன்னா ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், அது வந்து ஆன்டிசிடென்ட்ஸ் இருந்தாலும் கூட, நான் என்ன சொல்கிறேன், பின்னாடி ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட, இவர் பிரச்சனை தலையிட்டு இருந்தாலும் கூட மனு செய்து நாங்கள் வந்து இது மாதிரி ஒரு நேஷனல் பார்ட்டியில் இருக்கோம்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், எவ்வளோ பேர் நம்ம ஹைகோர்ட்டில் பார்க்கும்போது தெரியும், எல்லாருக்குமே பிஎஸ்ஓ போட்டு வச்சுருக்காங்க.
ஒரு மாநில தலைவர்.
மேக்ஸிமம் நிறைய பேருக்கு பிஎஸ்ஓ கொடுக்குறாங்க. பட் ஆனால் வெரிஃபை பண்ணி தான் கொடுக்குறாங்க.
ம்,
சும்மா போயிட்டு ஒரு இதெல்லாம் லெட்டர் கொடுக்க முடியாது, போலியாக ஒரு விஷயத்தை சொல்லி நம்ம பண்ண முடியாது. பட் ஆனால் த்ரெட் இருக்குன்னும் போது நம்ம அதை சொல்லலாம். இல்லை ப்ரைவேட் செக்யூரிட்டியை கூட வச்சுக்கலாம்.
நிச்சயம் கொடுத்துருக்கலாம். ஓகே,
ப்ரைவேட் செக்யூரிட்டி நீங்கள் நார்த்தெல்லாம் பாருங்களேன், ப்ரைவேட் செக்யூரிட்டி ஃபோர்ஸே இருக்கும். நம்ம ஒரு அமௌண்ட் கட்டிட்டோம் அப்படின்னா அவன் நம்மளை பாதுகாப்புன்னு சொல்லிட்டு நாலு பேர் துப்பாக்கி வச்சு சுற்றுவான். அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதையும் இவர் பண்ணல. ஏன்னா இவருடைய ஸ்ட்ரென்த், இவருடைய இளைஞர்கள் கூட இருக்காங்க.
கூட எப்போதும் ஆளே இரு ஆள் இருந்துகிட்டே இருப்பாங்கன்னு சொல்றாங்க சார்.
ஆமாம், எப்பயுமே கூட ஆள் இருந்துட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு. அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவங்களில் வந்து ஏற்கனவே வந்து ஒரு ஒரு சில ஆன்டிசிடென்ட்ஸ் இருந்தாலும் கூட, இந்த வழக்கில் அவர் சம்மந்தப்பட்டிருப்பாரோ, அந்த வழக்கில் அவங்க சம்மந்தப்பட்ட ஒரு ஐயப்பாடு இருந்தாலும் கூட, இவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வழக்கில் சிறை தண்டனை போய் கன்விக்ஷன் ஆன மாதிரி தெரியல.
தெரியல. ஆமா
ஆனால் இவர் ஒரு மாநில தலைவராக வந்து விட்ட பிறகு இவருடைய பேஸ், இவருக்கு இவருடைய சுற்றி இருக்கிற ஆட்கள் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாம் வழக்கறிஞர்கள், நிறைய பேர் வழக்கறிஞர்கள், நிறைய பேர் கற்றறிந்தவர்கள், தொழிலதிபர்கள், இப்படி வந்து ஒரு பெரிய நெட்வொர்க் தான் அவர் வச்சிருந்தார்.
ஆமா.
அப்படி இருந்தும் கூட இப்போ நேற்று நடந்த சம்பவமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வியப்பில் நிறைய பேர் நைட்டே கூட பேசினாங்க. பட் நேரடியாக இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி நாலு அப்போ ஆவடி பக்கத்தில் அந்த மோரை அப்படின்ற ஒரு வில்லேஜில் வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நேபாளி, அந்த அம்மா நேபாளி, அவங்க இங்கே வந்து வேலைக்கு வந்திருக்கும் போது இங்கே தமிழாள் ஒருத்தரை பார்த்து லவ் பண்ணிடுறாங்க. லவ் பண்ணி அவங்களுக்கு குழந்தைகள் பிறகுது. அவங்க ஒரு அவங்க அப்பா மிலிட்ரியில் இருந்ததுனால ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்து ஆறு கிரவுண்ட் இடம் வந்து மோரை வில்லேஜில் அந்த பாட்டியோட இருந்தது. ஒரு டீம் என்ன பண்ணுறாங்கன்னா, இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணும்போது, அம்மா உங்கள் இடத்த நாங்கள் க்ளீன் பண்ணி கொடுக்குறோன்னு இடத்த எடுத்துட்டான்.
ம்
ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வீடெல்லாம் இடிச்சிட்டு இடத்த எடுத்துட்டான். அந்த பாட்டிக்கு இடம் இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை போய் குழந்தை குட்டிலாம் இருக்குது, எல்லாம் தனித்தனியாக இருக்காங்கன்னும் போது அவங்க ஒன்று அழுதுட்டு வரும்போது ஒரு நண்பர் என்கிட்ட வந்து சொன்னார், நாங்கள் நேரடியாக அவரை போய் சந்திக்கிறோம். நேரடியாக சந்தித்து அவர்கிட்ட பேசுகின்ற பொழுது இப்போ கிரீவியன்ஸ் சொன்னோம். இந்த பாட்டி அழுவுது. அவங்களுடைய ஆஃபீஸில் போய் பார்க்குறோம். பார்த்தம்போது இது மாதிரி இருக்குது. அவங்க வந்து ஒன்று நி நிராயுத பாணியாக இன்றைக்கி வீட்டு இல்லாமல் இருக்காங்க. கேட்டால் உங்களுடைய பெயரை பயன்படுத்தி இது மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே ஒருத்தர் கூப்பிட்டு என்ன சொன்னார், அந்த பாட்டிக்கியோடைய ப்ராப்பர்ட்டி எவ்வளோ, அதோட வந்து ஒரு ஒரு கிரவுண்ட் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்னு இடத்த கொடுத்து அந்த பாட்டிக்கு இடத்த வாங்கி கொடுத்தோம். எந்த ஃபீஸும் அவர் வாங்கலை. அதே போல் அந்த ப்ராப்பர்ட்டியை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது ஆவடி சப் ரெஜிஸ்ட்ரேட்ட போகும்போது இந்த சிக்கலை உருவாக்கிய நபர் என்ன பண்ணுறார், பத்திர செலவாவது நீங்கள் காசை கொடுங்க அப்படின்றாரு. அப்போ நான் அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் பொழுது அவர் தீக்ஷா பூமியில் இருக்கார், மகாராஷ்டிராவில் எங்கேயோ இருக்கார்.
ஓகே
அதனால் நான் அங்கே இருக்கேன் பிரதர், அதனால் நான் சொல்லிடுறேன், நீங்கள் எதுவும் காசு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் அந்த பாட்டிக்கு ஒரு இடத்த வாங்கி கொடுத்தோம். நாங்களும் எந்த ஃபீஸும் வாங்கிக்கல.
ஓகே
ஏன்னா இந்த மாதிரி போய் நம்ம என்ன ஃபீஸை வாங்குறோம். அதுக்கப்புறம் சொன்னாங்க, சார் நான் ஒரு லட்சம் கொடுத்துறேன், ரெண்டு லட்சம் கொடுத்துறேன், இன்றைக்கி வரையும் எதுவும் வரல. அது வேற விஷயம். அது மாதிரி நேரடியாக ஒரு சில விஷயங்கள் பேசுனதுனாலையும் தெரிஞ்சதுனாலையும் நான் சொல்கிறேன்.
பண்ணி கொடுத்துருக்கீங்க.
அப்படி இருக்கும் பொழுது வழக்கறிஞர்கள் அப்படின்னும் போது நேரடியாக களத்தில் இறங்கி ப்ராக்டிஸ் பண்ணுற அட்வொகேட் ஒரு டீம் இருப்பாங்க, ஆர்கனைஸ் பண்ணுறது ஒரு டீம் இருப்பாங்க அட்வொகேட்ஸ்.
ஓகே
அது மாதிரி இவரு கீழே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்குன்னு சொல்லி அசோசியேஷன் இருக்குது, அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு ஆஃபீஸ் இருக்குது. இதெல்லாம் அவங்க வச்சுட்டு இருக்கும்போது இப்போ நேற்று திடீரென அவர் வந்து கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஆறு வருஷம் எட்டு வருஷம் இருக்கும், அப்போ தான் கல்யாணம் பண்ணார். ஐம்பது வயது ஐம்பத்தி ஒரு வயது இருக்கும்னு நினைக்கிறேன் அவருக்கு. லேட்டாக தான் மேரேஜ் பண்ணார். ஏன்னா தொடர்ச்சியாக களப்பணி எந்த ஒரு விஷயம்னாலும் போல்டாக டெசிஷன் எடுக்கிறது. இன்றைக்கி நிறைய தலைவர்கள் இருந்தாலும் கூட குறிப்பிட்ட ஒரு சமூக மக்களின் எழுச்சி, ஒரு சமூக மக்களுக்காக நம்ம அவங்கள வந்து எஜுகேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பூவை மூர்த்தியாருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இவர் அந்த ஸ்டெப் எடுத்தார்.
ஓகே
நிறைய விஷயங்கள் இதை நேரடியாக பண்ண ஒரு சிலர் வழக்காயிடும் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. ஆனால் வழக்கானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இவர் எடுத்து தொடர்ச்சியாக செஞ்சார். அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நேற்று மட்டும் குறிப்பாக நேற்று பார்த்தீங்கன்னா இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஒரு சம்பவமாக நேற்று வந்து திடீர்னு வந்து ஒரு டீமை வந்து ப்ரூட்டலாக அட்டாக் பண்ணுறாங்க.
சம்பவம்.
ஃபஸ்ட்டு ஒரு மூணு பேர் ஸ்விக்கியிலன்ற மாதிரி எப்பயுமே ஒரு சேஃப்டியாக இருக்கக்கூடிய அவர் ஒரு ஒரு பாக்ஸர், அவர் ஒரு நேச்சுரலி அவர் ஒரு பாக்ஸர், சண்டை போடக்கூடிய ஆள்.
ஓ,
அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் வந்து என்ன கேட்டால்
நமக்கு த்ரெட் இருக்குங்கிறது அவருக்கு தெரியுமா சார்?
த்ரெட் இருக்குன்றது போலீஸ் சொன்னதாக சொல்கிறாங்க, த்ரெட் இருக்குன்றது I S வந்துட்டு சொன்னதாக சொல்கிறாங்க.
ஆமா.
அவரை வந்து பார்த்துக்கலாம் யாரா வரப்போகிறன்ற மாதிரி ஒரு அசால்ட்டாக இருக்கிற ஒரு சூழ்நிலை.
ஓகே.
எப்பயுமே பாருங்க நீங்கள், அது அந்த பசுபதி பாண்டியன் மர்டர் கேஸாக இருக்கட்டும், அதில் கூட யார் நம்ம ஊரில் வரப்போகிறோம் அப்படின்ற ஒரு குட்டி அந்த கேப் விடுறோம் பாருங்க, அந்த கேப்பில் தான் வந்து பிரச்சனை ஆகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது.
அசால்ட்.
அதே நேரத்தில் அவரை சார்ந்து இருக்கிற தம்பிகளாக இருக்கட்டும், அவர் சார்ந்த கட்சிக்காரர்களாக இருக்கட்டும், பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன சொல்கிறாரோ அதை செய்வாங்க.
ஓ,
கண்மூடித்தனமாக கண்மூடித்தனமாக அதாவது ஒன்று ரியலைஸ் பண்ணுவோம்ல, இது பண்ணலாமா வேணாமா, அங்கே போகலாமா வேணாமான்னு யோசிப்போம். இப்போ நம்ம தம்பிகளும் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு விஷயம் சொன்னால் நூறு வாட்டி யோசிப்பான், அங்கே போனால் இப்படி ஆகிடுமோ, அங்கே போனால் அப்படி ஆகிடுமோன்னு யோசிப்பான். ஆனால் அவங்க அப்படி கிடையாது, டக்கு டக்குன்னு ஸ்டெப்பு டக்குன்னு உடனே போவாங்க.
அண்ணன் சொல்லிட்டாருன்னா செஞ்சிருவாங்க.
அந்த வழக்கு என்னவோ அந்த வழக்கில் போய் அப்பியர் ஆவாங்க. இரண்டு மூன்று வழக்கில் வந்துட்டு அவர் சொல்லி எங்களுக்கு எதிராகலாம் வந்து வழக்கறிஞர் வந்தாங்க நீதிமன்றத்தில்.
ஓகே
அதில் பிரச்சனை கிடையாது. அண்ணன் சொன்னாருந்தா எங்கிட்டே சொன்னாங்க, பரவாயில்லைங்க வழக்குன்னு வந்தால் கூட கேஸு தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு வழக்கில் எங்களுக்கு எதிர்த்தரப்பாக கூட வந்தாங்க. ஆனால் அது வேற. இந்த குறிப்பிட்ட சம்பவமானது இவர் ஆரம்ப காலத்திலேருந்து நல்ல நல்ல ஒரு அப்படியே டெவலப் ஆகி டெவலப் ஆகி டெவலப் ஆகி முதல்ல வந்து நான் சொன்ன மாதிரி வந்து காங்கிரஸ் ஜனநாயக பேரவையிலேருந்து திமுகவுக்கு வந்த ரங்கநாதன் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்தார்.
ரங்கநாதன் எம்எல்ஏ.
பெரம்பூர் பகுதியே வந்து இவங்களுடைய க கண்ட்ரோலில் தான் இருந்துச்சு.
ம்
பெரம்பூர் பகுதி அவர் வந்து அப்போ வந்து வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதி, வில்லிவாக்கம் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்.
ஆமாம்,
அப்புறம் பெரம்பூர்ன்றது வந்து தொகுதி கிடையாது, கொளத்தூர் தான் இப்போ வந்து தொகுதி.
தொகுதி
இப்படி பல்வேறு விஷயங்கள் அவர் வளர்ந்து வந்த காலகட்டத்தில் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்தது. எல்லாருக்குமே ஒரு ஐயப்பாடு, இது ரியல் எஸ்டேட் பிரச்சனையாக இருக்குமோ இல்லை அரசியல் பிரச்சனையாக போ இருக்குமோ அப்படின்னு.
அரசியல் பிரச்சனையா இருக்குமோ,
ஆனால் இது அரசியல் பிரச்சனை இல்லைன்ற மாதிரி தான் இப்போ சரண்டர் வந்து ஒரு எட்டு பேர் ஆயிருக்காங்கன்றாங்க. பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய ஆட்கள் தான் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க காவல்துறை வந்து. ஏன்னா இப்போ இதை நீங்கள் கேப் விட்டுட்டு நேற்று வரையும் இவங்க இப்போ இதை இன்னைக்கு வரையும் இழுத்துட்டு இருந்தாங்க அப்படின்னா இது பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் முடிஞ்சிருக்கும்.
பிரச்சனையா மாறி இருக்கும்.
அப்படின் போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடனே ஒரு குறிப்பிட்ட டீம் சரண்டர் ஆகுறாங்க. அதுலேயும் போலீஸ் ஏதோ ஒரு ஐயப்பாடு இருக்குது, எங்களுக்கு டவுட்டாக இருக்குது, ஏன்னா சிசிடிவியில் வரும்போது வேறு ஆள் மாதிரி தெரியுது, இப்போ இதான மாதிரி சொல்கிறாங்க. பட் அந்த அவங்க குறிப்பிடுகிற ஆட்களுடைய அந்த ஒரு சில வழக்கில் இவர் நேரடி தொடர்பில் இருந்தாரா இல்லையான்றது இனிமேல் விசாரணையில் தான் தெரிய வரும்.
ஓகே ஓகே சார், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஆற்காடு சுரேஷ் அவருடைய சகோதரர் தான் இதில் சரண்டர் ஆயிருக்காரு. குறிப்பாக ஆற்காடு சுரேஷுடைய மரணமும் பட்டினப்பாக்கத்தில் ரொம்ப கொடூரமாக நடைபெற்றது. ஸோ அவர் சம்பவத்தில் ஈடுபட்டவர் என்ன ஒரு கொன்று வேணும் மிரட்டினாரு, அதன் காரணமாக தான் ஆற்காடு சுரேஷ் பிறந்தநாள் அன்னைக்கு நாங்கள் ஆம்ஸ்ட்ராங் கொன்னோம் அப்படிங்கிற மாதிரி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருப்பதாக செய்திகள்லாம் வந்திருக்கே சார்.
இல்லை இல்லை அதாவது அது வந்து காவல்துறை இப்போ சொல்லியிருக்காங்க. அப்படி வந்து இவர் நேரடியாக த்ரெட்டு கொடுத்தாருன்றது தெரியல. பட் இனிமேல் ஏன்னா அந்த வழக்கில் இவர் இருக்க மாதிரி தெரியலல்ல,
ஓகே, ஆற்காடு சுரேஷ் கேஸ்ல வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேர் இல்லை.
இருக்கிற மாதிரி தெரியல. பட் ஆனால் ஏதாவது ஒரு வழியில் இவர் வந்து இதில் இருப்பாரோன்ற ஒரு ஐயப்பாடில் இது பண்ணாங்களான்னு தெரியல.
ஓகே,
ஆனால் இதை விசாரிக்கக்கூடிய சரி அப்படி இருந்ததுன்னா இவ்வளோ நாள் ஆச்சுல, ஒரு வருஷம் ஆக போகுதுல்ல, காவல்துறை விசாரித்து அதில் யார் எங்கே இருந்த ரூட்டுன்னு எல்லாத்தையும் எடுத்துருக்கணும்ல, அது தெரியல.
ஆமாம்
ஆனால் இப்போ அவர் ஆற்காடு சுரேஷ் அவருடைய தம்பி வந்து சரண்டர் ஆயிருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ விசாரணையின் முடிவில் தான் இது என்ன மோட்டிவ்ன்றதே தெரியும்.
தெரிய வரும்.
ஏன்னா போலீஸுக்கே தெரியாத ஒரு விஷயத்தை இவங்க எடுத்து சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த வழக்கே முடிஞ்சு அக்யூஸ்ட் அரெஸ்ட் ஆகி இப்போ அக்யூஸ்ட் ஜெயிலுக்கு போயிட்டாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த குறிப்பிட்ட வழக்கில் இதில் பாண்டி பஜாரில் ஏதோ ஒரு இடத்துல சரண்டர் ஆனாங்கன்னு நினைக்கிறேன்.
கன்விக்ஷன் வாங்கியிருக்காங்க
சரண்டர் ஆகி சிறைக்கு போயிட்டாங்க, சிறையில் இருக்காங்க. அந்த சம்பவம் பட்டினப்பாக்கம் படுகொலையில் சம்மந்தப்பட்டவர்கள் சிறையில் இருக்காங்க. ஆனால் இப்போ இவங்க வந்துட்டு என்ன கேட்டால் இவங்க பண்ணும் பொழுது இதுக்கு இவருக்கு என்ன தொடர்பு அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை காவல்துறை விசாரிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே இருக்காங்க. அதே மாதிரி இவர் ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர்னும் போது இவர் இப்படி நேரடியாக தொடர்பில் இருந்திருப்பாரா, இல்லை இப்படி நேரடியாக ஒரு அசைன்மெண்ட்டுக்கோ எதுக்கோ வந்து இவர் வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் இப்போ வந்து இருந்திருப்பாரான்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
தலைவர்.
அதை ஊர்ஜிதப்படுத்தி யாராலும் சொல்ல முடியாது, காவல்துறை தான் விசாரித்து சொல்ல முடியும்.
ஓகே,
இருந்தாலும் அதில் யாரோ ஃபேக்காக ஒரு நாலு பேர் இருக்காங்கன்றாங்க. அப்படி ஃபேக்காலாம் இப்போ கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த கேஸ் வந்து rarest of the rare case. ஒரு மாநில தலைவர், ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர்னும் போது அவருக்கு அவருக்குன்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபாலோவர்ஸ் குரூப் இருப்பாங்க.
மாநில தலைவர்.
நாளைக்கு அசம்பாவிதங்கள் நடந்துடக்கூடாது. இன்னைக்கு கூட மாயாவதி அவர்கள் வருவதாக தான் சொல்கிறாங்க.
ஆமாம்,
மாயாவதி அவர்கள் வந்து சென்னை வர மாதிரியும் இந்த நிகழ்வில் வந்துட்டு இறுதிச் சடங்குல வந்து அவங்க க கலந்துக்கிற மாதிரி சொல்கிறாங்க.
குறிப்பாக நேற்று நைட்டு முதலே அங்கங்கே குழு குழுவாக ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து பாடியை வாங்காமல் சாலை மறியல் பண்ணாங்க. அது போலீஸ் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அப்ரூவ் படுத்திருக்காங்க. ரொம்ப சிக்கலான இஷ்யூவா மாறிடுமோன்னு ஸ்டேட்னு நினைக்கிறாங்க போல சார்.
ஆமா. ஸ்டேட் ஒன் நினைக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, அ நான் தான் சொன்னேன் இல்லையா? இதுல வந்து வழக்கறிஞர்களுடைய தலையீடு நெறைய இருக்கும். இந்த இந்த விஷயத்தை பொறுத்தவரைன்னா, அவங்களுடைய தலைவராக அவரை வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அவரை ப பாராட்டி, அவரை வந்து ஒரு ஒரு உச்சத்த உச்சாணி கொம்புல வச்சிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில, அவர வந்து இப்ப லீடரா அவர வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது, அவரை வந்து இப்படி கொலை ப செய்திருப்பது வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு வந்திருக்காங்க. அதே நேரத்தில காவல்துறையில சரண்டர் ஆயிருக்கவங்களும் வந்துட்டு, இந்த டீம் சரண்டர் ஆகும்போது இவங்களுக்கே ஒரு குழப்பமாகுது. இந்த டீம் ஏன்பா இதில சரண்டர் ஆச்சு? என்ன சப்ஜெக்ட்ன்னு தெரியலன்ட்டு, இல்ல நாங்க தான் வந்து பண்ணோம் அப்படின்ற மாரி இவங்க வந்து சொல்றாங்க. அப்ப இவங்கள கஸ்டடி எடுத்து காவல்துறை விசாரிக்கின்ற பொழுது தான், அந்த வழக்குக்கும் இந்த வழக்குக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வருவாங்க.
Okay okay
அப்ப கிரிமினல் ஆன்டிசிடென்ட்ஸ் ஏதாவது இருக்கா? இதுல வந்துட்டு இப்ப முதல்ல ஏதோ சண்டை கிண்டை போட்டதுல வந்து அது ஏதாவது சுத்தி வருதோ அப்படின்றதெல்லாம் காவல்துறை விசாரணையில தான் தெரியுமே தவிர, நேரடியாக இவர் இறங்கி களத்துல சண்டை போட்டாரான்றது வந்து இதுவரைக்கும் வந்து தெரியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனா விசாரணை முடிவுல இன்னும் ஒரு ரெண்டு நாள்ல தெரிஞ்சிருமே.
ஓகே
இப்ப நான் சம்பவம் நடந்த பிறகு நெறைய பேர் பேசினாங்க பத்திரிகையாளர்லாம். இன்னும் ரெண்டு, மூணு மணி நேரம் விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம அத பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம். நைட் ஒரு மணிக்குள்ள இதெல்லாம் நடந்துருச்சு.
ஓகே
ஒரு மணிக்கே வந்து ஒரு டீம் வந்து பெரிய பாலத்துல சரண்டர் ஆனாங்கன்றாங்க. ஒரு டீம் வந்து அண்ணா நகர் டிசி கிட்ட சரண்டர் ஆனாங்கன்றாங்க. அப்ப இன்வெஸ்டிகேஷன் வந்து இவங்க காவல்துறை சிறப்பாக எடுத்து பண்ணுகின்ற பொழுது தான் இது தெரியும். இருந்தாலும் வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக இப்படி நடக்கின்ற பொழுது மக்களுக்கு ஒரு மாநில தலைவருக்கே இப்படி ஒரு சூ- சூழ்நிலை ஏற்படுகின்ற போது ஒரு அச்ச உணர்வு ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஏன்னா இது தேவையில்லாத ஒரு வேலை இல்ல. இப்போ வந்து காவல்துறை ஓடணும் அப்படி பின்னாடி பத்து டீம் அமைச்சிருக்காங்க அப்படின்னாங்க.
ஆமாம்,
இல்லை இதில் கூலிப்படை தலையிட்டு சரண்டர் ஆகிறது வேற யாரா யாராவது சரண்டர் ஆயிட்டாங்களா அப்படின்றது பார்க்க போகிறாங்க. என்னதாக இருந்தாலும் கூட ஒ- ஒ- ஒரு ஒரு உயிர் பலி அப்படின்றது வந்துட்டு அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
முடியாத ஒன்று தான்.
அதே நேரத்துக்கு வந்து ஒரு மாநில தலைவராக இருந்துக்கின்ற பொழுது காவல்துறை அப்ரோச் பண்ணி இல்லை ச அவங்களுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி அவங்க வந்து ஒரு போலீஸ் பாதுகாப்பை பெற்றிருக்கணும் அப்படின்றது அந்த இடத்துல இவங்க ஒரு லேக் ஆயிட்டாங்க அப்படின்றத நம்ம சொல்ல முடியும்.
ஆர்ம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு த்ரெட் இருப்பதாக போலீஸ் உளவுத்துறை சொல்லியிருப்பதாக தகவல். அப்படி இருக்கும்போது போலீஸே அவருக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கலாமே சார்.
இல்லை, அதாவது கேட்டால் காவல்துறையை பொறுத்தவரைன்னு கேட்டால் காவல்துறை வ- காவல்துறை மீது இவங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் என்ன கேட்டால் காவல்துறையோட இவங்க மேலே செல்ஃபாக அதிக நம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு ஆள்.
ஓகே.
ஏன்னா பல ஆண்டுகள் நான் தான் சொல்கிறேனே, தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழுலேருந்து நம்ம அவங்கள பார்க்குறோம். எப்பயுமே சேஃப்டியாக இருக்கக்கூடிய ஒரு டீம் தான், எப்பயுமே ஆட்கள் இருக்கக்கூடிய ஒரு டீம் தான். கால சூழ்நிலைகள் மாற மாற பொருளாதார தேவைகள், பண தேவைகள், நம்ம அடுத்த லெவல் போகிறோம் அப்படின்னும் பொழுது அதுக்கான அடுத்த கட்ட அடுத்த கட்ட செக்யூரிட்டியும் சேஃப்டியும் தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே இருக்கிறோம். இப்போ புது வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது அங்கே நாலஞ்சு சேஃப்டி சிசிடிவி கேமராஸ் வந்து போட்டிருக்கலாம். அங்கே சிசிடிவி கேமரா அங்கே சிசிடிவி கேமராவே இல்லையே.
ம் ம் செம்பியம் இல்லை.
அங்கே நீங்கள் எதுவுமே கவர் ஆகலே பாருங்கள், வெளியில் ஓடி வரும்போது தான் கவர் ஆகுது.
ஐஸ்
அப்போ அது அப்படி வந்து பாதுகாப்பற்ற ஒரு சூழலை வந்து இவரே உருவாக்கிட்டாரோ அப்படின்ற ஒரு சூழல் தான் ஏற்படுது. ஏன்னு கேட்டால் இவர் டெய்லி அந்த புது வீடு கட்ட வருகிறார் அப்படின்றத வந்து அறிஞ்சு வச்சுருக்காங்க, அவங்களுக்கு புரிஞ்சு வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே
வரும்போது யார் கூட வராரு, தற்காப்புக்காக ஏதாவது ஆயுதங்களோ இல்லை பிஸ்டலோ கிஸ்டலோ இருக்கா, மொத்தத்தையும் ஆராய்ச்சி பண்ணுறான். ஆராய்ச்சி பண்ணிட்டு எதுவுமே இல்லை அப்படின்னு பொழுது தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு பேர் போய் பேச்சு கொடுக்குறாங்க, அடுத்து ஒரு டீம் டக்குன்னு பத்து பேர் உள்ளே இறங்குறாங்க. அப்படின் போது இது ஒரு பெரிய ஸ்கெட்சு. காவல்துறை இப்போ நம்ம தலைநகரத்தில் இப்படி ஒரு சம்பவம், அதுவும் தலைநகரத்தில் பெயர் சொல்லக்கூடிய ஒரு நபர், யாரோ ஒரு எடுத்த எக்ஸோ ஒய்யோ கிடையாது, ஒரு பெயர் சொல்லக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு இருக்கும்பொழுது காவல்துறை எச்சரிக்கை கொடுத்த பொழுது கொடுத்துருக்கும் போதே இவங்க என்ன பண்ணிருக்கணும்னா டக்குன்னு ஒரு போலீஸ் ப்ரொடெக்ஷன் பெட்டிஷனை போட்டு என்ன பண்ணிருக்கணும், போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்கிருக்கோம், இது மாதிரி சொல்கிறாங்க, IS report இப்படி இருக்குது, எனக்கு ஒரு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்கலாம்.
ஆமாம், யாரோ எக்ஸோ ஒய்யோ கிடையாது,
அப்படி பாதுகாப்பு கேட்குறது ஒன்றும் நம்ம ஒன்றும் இறங்கி போய் வர்றது கிடையாது. நம்ம கெத்தான ஆளாக இருந்தாலும் கூட அது யாருக்குன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இப்போ பின்னாடி இருக்கிற நம்மளுடைய கட்சிக்காரர்களுக்கும் நம்ம குடும்பத்திற்கும் அது ஒரு சேஃப்டியை கொடுத்துருக்கோம். அடுத்த கட்டம் தள்ளி போயிருக்கோம், ஒரு சப்ஜெக்ட் தள்ளி போயிருக்கோம், ஏதோ ஒரு விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கலாம். பட் ஆனால் அந்த ஒரு குட்டியாக ஒரு லேக் ஏற்படுதுன்னு அது காவல்துறையே கூட ஒரு நாலு பேர் போலீஸை போட்டுருக்கலாம். இப்போ உங்களுக்கு பாதுகாப்பு வேணும்னா உங்களை கேட்காம நான் எப்படி பா பாதுகாப்பு போட முடியும்? வீட்டு வாசல் நாலு பேர் நிற்க முடியும்? நிற்க வைக்க முடியாது. நீங்கள் ஒரு கன்சர்ன் கொடுத்தா தான் காவல்துறையே அதை பண்ணுவாங்க. இருந்தாலும் இது மாதிரி சட்டம் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வழக்கில் வந்துட்டு வேறு ஏதாவது முடிச்சுகள் இருக்கிறதா, இல்லை இது வந்து இந்த வழக்குக்கும் இப்போ இவங்க சொல்கிற வழக்குக்கும் சரண்டரான ஆட்களுக்கும் தொடர்புகள் இருக்கிறதா என்பதை வந்து காவல்துறை தான் ஊர்ஜிதப்படுத்தணும்.
ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இந்த கொலை வழக்கு பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. வரக்கூடிய காலங்களில் தான் அந்த வழக்கில் இருக்கக்கூடிய மர்ம மு முடிச்சுக்கள் அழிக்கப்படும்னு ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி சார்லஸ் சார்.
நன்றி சார். நன்றி சார்.